Om Sairam. என் அன்பு குழந்தையே, இன்று இரவு தூங்கும் முன் ஏழு முறை இதை சொல். நாளை திடீர் திருப்பம் கிடைக்கும். என் செல்லப்பிள்ளை ஆச்சரியப்படுவாய். நீ பட்ட கஷ்டங்களுக்கு எல்லாம் விடிவு வந்துவிட்டது. உன் மனக்கதவை சந்தோஷமாக திறந்து வை. ஏன் தெரியுமா? நீ நீண்ட நாட்கள் அழுது புலம்பினாயே, எப்படி? சாயப்பா, இந்த பிரச்சனைகளில் துன்பங்களில் இருந்து எப்போது என்னை விடுவிக்கப் போகிறீர்கள், எப்போது என் வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும் என்று அழுது ஏங்கினாய் அல்லவா? இதற்கு ஒரு முடிவு காலம் வந்துவிட்டது. ஏதோ எல்லா கஷ்டங்களையும் கடந்து வந்து நல்ல நிலைமைக்கு இப்பொழுது என் செல்ல பிள்ளை வரப்போகிறாய். அதற்கான காலமும் நேரமும் வந்துவிட்டது. கலங்காதே, போதும். உன் சாயப்பா அதற்கான முயற்சியில் ஈடுபட் ஈடுபடத் தொடங்கிவிட்டேன். காரணமில்லாமல் என் நாவில் இருந்து வார்த்தைகள் உதிராது. நடந்தால் மட்டுமே உனக்கு என் மீது நம்பிக்கை வரும். நிறைவேறாவிட்டால் உன் அப்பாவை எப்படி நினைக்கணும்னு தெரியுமா? அவர் எப்போது எதை செய்தாலும் நன்மைக்குத்தான் செய்வார் என்பதை நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். நம்பிக்கை மேலோங்க வேண்டும். அப்படியென்றால் உன்னை அறியாமலேயே எனக்குள் குடிபுகுந்து விடுவாய். அதனால் வாழ்க்கை அதனால் வாழ்க்கை உன்னை எப்படி சுழற்றினாலும் எல்லாவற்றையும் கடந்து போகும் துணிவு கண்டிப்பாக உனக்குள் வரும். கடும் புயலில் கூட உன் மனது அமைதியாக இருக்கும். பதற்றப்படாமல் எந்த காரியத்திற்கும் ஒரு நல்ல முடிவு எடுப்பாய். இதுதான் நான் உன்னுள் குடியேறிய நிலை. உன்னுள் மாற்றம் தெரிந்தாலே உன் சாயப்பா உன் கூட இருக்கிறேன் என்று உணர்ந்து கொள். எங்கும் எந்த இடத்திலும் எந்த நிலையிலும் உனக்குள் நான் இருப்பேன் என்பதை உணர்ந்து கொள்வாய். நல்ல செய்தியை கேட்கப் போகிறாய் நீ. உடனே இது கனவா அல்லது நினைவா என்று துள்ளி குதித்து குதூகலமாக இருப்பாய். காரணம், நீ விரும்பிய இந்த பொன்னான காலம் நாளை வந்து விடிய போ விடியும் நேரத்தில் உன் கையில் வந்து கிடைக்கப் போகிறது. நீ எங்கே போனாலும் உன்னை பாதுகாக்க உன்னோடு நான் வருகின்றேன். நீ நினைத்தது அனைத்தும் நடக்கப் போகிறது. இதோ உன்னை ஆச்சரியத்தில் திளைக்கச் செய்யப் போகிறேன். அது இன்றையும் நடக்கலாம், இன்னும் சில நாட்களுக்குள்ளேயும் நடக்கலாம், அல்லது ஒரு நொடிக்குள் அது அடுத்த நிமிடத்தில் கூட நடக்கலாம். அவையெல்லாம் உன் நம்பிக்கையில் மட்டுமே உள்ளது. நன்மை அளிக்கும் கோரிக்கைகளை உன் சாயப்பா நிச்சயமாக நிறைவேற்றுவேன்.
உன்னுள் கவலை இருந்தாலும் நீ அதை வெளிக்காட்டிக் கொள்ளாமல் உதடுகளில் புன்னகையுடன் இருக்கிறாய். அது தரும் நம்பிக்கையை வேறு எதுவும் தராது என நினைக்கிறாய். உன்னை சுற்றி இருப்பவர்களை மகிழ்ச்சியாக வைத்திருக்கிறாய். விடியலுக்காக காத்திருக்காமல் உன்னை சுற்றி இருப்பவர்களில் விடியலுக்காக நீ துணையாக இருக்கிறாய். மேலும் உன்னை அவமதிப்பவரை கண்டு ஒருபோதும் விரக்தி அடையாமல் இருக்கும் நீ அவர்களே வியக்கும் அளவுக்கு வளர்ந்து அவர்கள் முன் வந்து நிற்கப்பா நிற்கப் போகிறாய். என் கருணை பார்வை உன் மீது எப்போதும் இருக்கிறது. உன் கர்ம வினைகள் எல்லாம் விலகிவிட்டது. உன் செல்வம் வீடு தேடி வரும். வளமாக செழிப்பாக இருக்கப் போகிறாய். என் செல்ல பிள்ளை இனி அழக்கூடாது. உன்னை சோதிப்பது உன்னை பலப்படுத்துவதற்காகத்தானே தவிர உன்னை கலங்க வைப்பதற்காக அல்ல. நம்பிக்கை பொறுமையுடன் இரு. அதற்கான பலன்கள் உன்னை நிச்சயமாக வந்து சேரும். உன் பிரச்சனைகளை தீர்த்து உன்னை மகிழ்ச்சி வெள்ளத்தில் உன் சாயப்பா உன்னை மூழ்கடிக்கப் போகிறேன். அதுவரை என் நாமத்தை ஜெபித்து கர்மாக்களை என் துணையோடு கழித்து விடு. நீ எத்தனை துயரங்கள் வந்து போனாலும் தளர்ந்து மட்டும் போக வேண்டாம். உனது எண்ணங்கள் அனைத்தும் இதோ நாளைய நல்ல பொழுதாக விடியும் நேரத்தில் உனக்காக இதெல்லாம் நிறைவேறப் போகிறது. நீ அனைத்து விதத்திலும் வளர்ச்சி அடைந்து வாழ்வில் உயர்ந்த நிலைக்கு வரப்போகிறாய். நம்பிக்கையோடு இரு என் செல்லமே. என் செல்லப்பிள்ளை, பணப்பிரச்சனையாலும் மனப்பிரச்சனையாலும் குழப்பங்களும் கண்ணீரும் கஷ்டமும் தொடர்ந்து மனதை அரித்து என் பிள்ளைகளை வாட்டி வதைக்கும் இந்த நேரத்தில் நான் சொல்வதை கேள் என் செல்லமே. ஒரு சில காலகட்டங்களில் பிரச்சனைகளை எதிர்கொள்ள முடியாத சூழ்நிலை வரும்போது மனம் தளர்ந்து விடாதே. பணப்பிரச்சனை, கடன் பிரச்சனை என்பது வாழ்க்கையில் ரொம்பவே கஷ்டமானது தான். அதிலிருந்து மீண்டு வர சிறிது காலமாகும். நம்பிக்கையுடன் நான் சொல்வதை செய்தால் பணம், கடன் பிரச்சனைகளிலிருந்து மீள்வதற்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். பாரங்களை சுமந்து சுமந்து மனதை தளர்ந்து விட்டு தளர விட்டு விட்டால் அதிலிருந்து மீள முடியாது. பாதையை, இலக்கை அடையும் போது, மேடு பள்ளத்தை தாண்டி வரும்போது உண்டாகும் பிரச்சனைகளே அதிகமாக இருக்கும். அவற்றையெல்லாம் நாம் தானே சரி செய்ய வேண்டும். அதற்கு அந்த தடைகளை எல்லாம் தகர்த்து வர வேண்டும். அப்படி செய்ய வேண்டும் என்றால் என்னவெல்லாம் செய்யலாம் என்று யோசித்து கவனமாக செயல்பட வேண்டும். நீ சிந்திக்க சிந்திக்கதான் தெளிவு பிறக்கும்.
எதை எப்படி சரி செய்வது என்று யோசி. எடுத்த அடியை மேல் நோக்கி எடுத்து வைக்க சென்று கொண்டே இரு. பின்பார் உனக்கே ஆச்சரியப்படும் வகையில் வெற்றி பாதை உனக்கான கிடைத்துவிடும். உன்னுடைய பணப்பிரச்சனை, கடன் பிரச்சனை எல்லாம் தீர்ந்துவிடும். எப்படி அதை போக்க வேண்டும் என்று சற்று நீயே உட்கார்ந்து யோசனை செய்து பார். வெற்றியுடன் வெற்றியின் வெற்றி பாதை கிடைத்துவிடும். பிறகு வெற்றியின் ரகசியத்தையும் அந்த அனுபவத்தால் கற்றுக்கொள்வாய். நீ வாழ்க்கையில் அனுபவப்படும் போது அவமானங்களையும் பல கடுமையான பேச்சுக்களையும் கெட்ட மனிதர்களையும் கடந்துதான் செல்கிறாய். கடந்து கடந்து போகத்தான் பாதையின் வளர்ச்சி மேல் நோக்கி செல்லும். உன் துணையில் நான் இருக்கும்போது தயங்காமல் சென்று கொண்டே இரு. நம்பிக்கையும் பொறுமையும் போன்ற துணிவும் தைரியமும் உன் மனதில் எப்பொழுதும் இருக்க வேண்டும். உன் சாயப்பா சொல்வதை கேட்டால் பணப்பிரச்சனை மட்டுமல்ல, எந்த பிரச்சனையும் இது தீர்த்து வைத்துவிடும். உன்னுடைய வறுமை போய் உன் குடும்பத்துடன் மன நிம்மதியாக சந்தோஷமாக இருப்பாய். நான் சொல்வதை கேட்டு செய்தால் நீ என் செல்ல பிள்ளை மிக சிறப்பாக இருப்பாய். ஆம் செல்லமே, இன்று இரவு தூங்குவதற்கு முன் ஏழு முறை இதை சொல் என்று சொன்னேன் அல்லவா? அதை சொன்னால் நாளை திடீர் திருப்பம் நிச்சயமாக கிட கிடைக்கும். பிறகு உன் சாயப்பாவை ஆச்சரியத்துடன் பார்ப்பாய். கையேந்தி ஓம் சாயப்பா என்று என்னை கண்ணீர் மல்க வேண்டுவாய் என் செல்லமே. அது என்ன மந்திரம் என்று சொல் கேட்கிறீரா? எப்பொழுதும் சொல்லக்கூடியதுதான். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ஆம் செல்லமே, இரவு தூங்குவதற்கு முன் இதை ஏழு முறை சொல். உனக்கான நாளை திடீர் திருப்பம் நிச்சயமாக கிடைக்கும். ஆம், உனக்கானது எல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.